Dear in Christ, தினமும் 7 வார்த்தை என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், ஏதோ ஒரு வார்த்தையில் தேவன் நீங்கள் விரும்புகிற காரியங்களை, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்களை உங்களோடு கூட பேசுவார். சோர்ந்து போக வேண்டாம். வேதம் சொல்கிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நாம் அநேக நேரம் நினைக்கிறோம், நான் இவ்வளவு வேதனைப்படுகிறேனே, இவ்வளவு கண்ணீர் விடுகிறேனே, ஏன் ஆண்டவர் மனம் இறங்க மாட்டிக்கிறார் என்கிற நினைவோடு கூட ஒருவேளை நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் விடுகிற ஒவ்வொரு கண்ணீரையும் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். அவருடைய பாதத்தில் உங்கள் கண்ணீர்கள் இருக்கிறது. நிச்சயமாய் அதற்கான பதிலை என் தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாய் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை சந்தோஷமாய் மாற்றும் காலம் வரும். அக்கிரம மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகருடைய இருதயங்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையில் போவது நிமித்தமாய் மிகவும் நேசித்த நபர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. ஒருவேளை கணவன் மனைவியை அடிப்பது, அல்லது மனைவி கணவனுக்கு விரோதமாய் எழும்புவது, பிள்ளைங்கள் பெற்றோருக்கு விரோதமாய் எழும்புவது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புவது, விசுவாசிகள் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புவது, ஊழியக்காரர்கள் விசுவாசிகளுக்கு விரோதமாய் எழும்புவது, இப்படி அக்கிரம மிகுதியினால் இருதயத்தில் அக்கிரமத்தின் காரியங்கள் அதிகரிக்கும் போது அன்பு என்கிற அந்த இரக்கத்தின் குணம் நம்மை விட்டு எடுபட்டு போகிறது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அக்கிரமம் செய்யாமல் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் அன்பு என்கிற காரியம், தேவன் விரும்புகிற காரியம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். மூன்றாவதாக பார்க்கிறோம், நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும். நாம் எப்படி மற்றவர்களுக்கு செய்ய நினைக்கிறோமே அதுபோலவே நம் வாழ்க்கையிலும் தேவன் செய்ய திட்டமுள்ளவராயிருக்கிறார். மற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வீர்களானால் உங்களுக்கும் கர்த்தர் நன்மையை கொடுப்பார். மற்றவர்களுக்கு நீங்கள் தீமையை செய்யும்போது நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம் என்று வேதம் சொல்கிறது. உன் செய்கையின் பலன் உன் தலைமேலே திரும்பும் என்று வார்த்தை சொல்கிறது.
அவன் வெட்டின குழியில் அவனே விழுவான் என்ற வார்த்தையின்படி மற்றவர்களுக்கு தீமையான காரியங்கள் செய்ய நினைத்தால், மற்றவர்களை அழிக்க ஏமாற்ற நினைத்தால் நாம் செய்கிற காரியம் நமக்கே அது திரும்ப வரும். மற்றவர்களை நீங்கள் ஒரு 10 ரூபா ஏமாத்துனீங்கன்னா உங்களுக்கு அது பல மடங்கு 1000 ரூபா நீங்கள் ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். எச்சரிக்கையாய் இருங்கள். அடுத்த வார்த்தையை பார்க்கிறோம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, உங்கள் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, உங்கள் இருதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை மிகவும் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்கள், நன்மைகள், தரிசனங்கள் அவை நம்மால் உணர்ந்து கொள்ளவே முடியாது. தாவீதை எடுத்துக்கொள்வோமே. வெறும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் எப்படி இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் மாற்றினாரோ, 12 கோத்திரங்களுக்கும் ராஜாவாய் மாற்றினாரோ, அதே போல நீங்கள் அறியாததும் எட்டாததும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மேன்மையான காரியங்களை, உன்னதமான காரியங்களை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். தைரியமாய் நம்பிக்கையாய் இருங்கள். அடுத்ததாக பார்க்கும், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்று அநேகருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. பாஸ்டர், என் ஜெபம் கேட்கப்படுகிறதா? என்னுடைய ஜெபம் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிறதா என்ற அங்கலாய்ப்போடு கூட அநேகர் கேட்பது உண்டு. ஆனால் வேதம் சொல்கிறது, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இங்கே சகரியா அவர் ஆசாரிய ஊழியம் செய்யும்போது தூதன் வந்து சொல்கிற வார்த்தை இந்த வார்த்தை. அப்போ சிறு வயதில் அவர்கள் திருமணமான புதிதில் தேவனிடத்தில் செய்த ஜெபங்கள், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு கற்பத்தின் கனியை ஆசீர்வதியும் என்று அவர்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு அவர்கள் முதிர் வயதான போது கர்த்தர் தேவ நாம மகிமைக்காக சில காரியங்களை காலதாமதமாக கொடுப்பார். காலதாமதம் ஆகிறதே என்று கவலைப்படாமல், நிச்சயமாய் என் ஜெபம், நான் ஏறெடுத்த ஜெபம் ஒன்றும் வீணாய் போகாது என்ற நிச்சயத்தோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் ஒரு நாள் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார், உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று. அடுத்ததாக பார்க்கிறோம், பயப்படாதே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார். ஒருவேளை நெருக்கமான சூழ்நிலையில், கண்ணீரின் சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை என்ற அங்கலாய்ப்போடு கூட கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், யோசேப்புக்கு தரிசனம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் தயவு செய்ய சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். அடிமைத்தனத்தில் இருந்த யோசேப்புக்கு சிறைச்சாலை தலைவர்களிடத்தில் தயவு கிடைக்க உதவி செய்தார். அதே போல அவர் அடிமையாக இருந்த வீட்டின் தலைவரிடத்தில் தயவு கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். பார்வோனிடத்தில் தயவு கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். என் தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் கர்த்தர் நான் தயவு பண்ணுவேன். நிறைய பெரிய அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க நான் உனக்கு உதவி செய்வேன். உனக்கான உதவிகள் உன்னை தேடி வரும் என்று கர்த்தர் சொல்வதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். நன்றி பரபசந்து உரியாந்தரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய அநாதி திட்டம் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய தரிசனம் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெற்ற தரிசனம், நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது என்று ரோமர் 5:5 நாம் பார்க்கிறோம். நீங்கள் பெற்ற தரிசனம் உங்களை வழிநடத்தும் என்று நாம் பார்க்கிறோம். நீங்கள் பெற்ற தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது, உங்கள் வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே இல்லை என்றாலும் நீங்கள் பெற்ற தரிசனம் உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்லும், உங்களை உயர்த்தும். நீங்கள் அறியாததும் எட்டாததுமான அதிசயமான காரியங்களை பார்க்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். God bless you.